அடுத்தபடியாக முயற்சிகள், முயற்சி ஸ்தானம் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இடுப்பு எலும்பு, இடுப்பு அந்த பெல்ட் போடக்கூடிய இடம் சொல்லக்கூடிய கிட்னி, கணையம், அந்த இடுப்பு எலும்பு இது சார்ந்த வலி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதுக்குண்டான வைத்தியங்களும் சரி, இல்லை அதுக்குண்டான மருத்துவர்களை பார்க்குறதும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் சொத்து சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய சொத்து வாங்குகிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரிச்சுட்டு அந்த சொத்தை எடுத்துக்கிறது சிறப்பாகும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளில் புதிய சொத்து வாங்கி ஏமாறக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வழியில் வந்து ஆனந்தமான செய்திகள் நிறைய இருக்குது. மூத்த குழந்தையோட ஆரோக்கியத்துலேயும் சரி, தேவையில்லாத டென்ஷனில் இருக்கிற குழந்தையும் மூத்த குழந்தை தான். ஸோ அவங்களோட ஆரோக்கியம், அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறது, அவங்களோட நீங்கள் போகிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் பேசும்போது நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எலும்பு தேய்மானம், எலும்பு வலி தான், இடுப்பு எலும்பு சம்மந்தப்பட்ட வலி தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது.